அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதம் குணசேகரன் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா பாம்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாம்பன்கிற தீவு நம்மளுடைய ராமநாதபுரத்து அந்த சைடு முடிஞ்சதுக்கப்புறம் மண்டபத்திலேருந்து இது ஒரு தனி தீவாகவே இருக்கும். கிட்டத்தட்ட இந்த முனையிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம அரிச்சல் முனை இருக்குது. ஸோ இந்த ஒரு தீவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னால், பொதுவாக அந்த இடத்துல அதிகமாக என்ன சொல்லுவாங்கன்னா மீன்பிடி தொழில் அதிகமாக இருக்குது அப்படின்னு. இந்த பாதைகள் வரைக்கும் போகும்போது அக்காள் மடம், தங்கச்சி மடம், அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் வரைக்கும் நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ இந்த பகுதிகளில் வந்து மக்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிகமாக இங்கே வந்து மீன்பிடி தொழில்கள் இருக்கிறனால மீன்பிடி, கருவாடுகள் இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே நிறைய இருக்குது. ஸோ இந்த ஊரை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் உள்ள நிறைய மசூதிகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தேவாலயங்கள் இந்த இடத்துல சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஊராட்சி ஒன்றியமான பாம்பன் ஊராட்சி ஒன்றியம் நம்ம ஒரு காணொலி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு, அந்த இடத்துல வந்து ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருக்கிற மாதிரி ஆட்டோ ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஊருக்குள்ளே வந்து ஒவ்வொரு இடங்களிலும் நம்ம போகும்போது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய கருவாடு கடைகள் இருக்குது. ஸோ என்னென்ன கருவாடுகள் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இதுக்குள்ளே அந்த பாலத்துக்கு கீழே நிறைய மீன் ஏலம் நடக்கும், கருவாடு காயப்படுவாங்க. ஸோ எல்லாத்தையுமே இந்த காணொலியில் பார்ப்போம். பாம்பனில் எந்த பக்கம் திரும்பினாலும் கருவாட்டு கடைகள் அதிகமாக இருக்குது. ஸோ முதல் முதலாக பார்த்தோம்னா நம்ம அம்மா வந்து பூக்கடை வச்சிருக்காப்புல. அம்மா வாங்க, நல்லா இருக்கலாமா? என்னம்மா எல்லாமே மதுரை முல்லையா மண்டபம் முல்லையா?
இங்கே உள்ள முல்லைக்கு இல்லை, மதுரையிலேருந்து வருது.
ஆ சரிம்மா.
விற்போம்.
பாம்பனில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
பிடிச்ச செஞ்சு இந்த பூ வந்து விற்போம். கருவாடு மீனுக்கு வண்டியில் போகிறவங்க பூரா இங்கே வருவாங்க.
ஆ அருமை அருமை. அப்போ அக்கா அம்மாவுக்கு வந்து யாரை ரொம்ப பிடிக்கும்னா பூ வைக்கிற பொம்பளையில பார்த்தா பிடிக்கும்.
வந்து பிடிக்கும் கருவாட்டு கடை வாரவங்க பூரா கோயிலுக்கு போயிட்டு இங்கே தான் வருவாங்க.
இருக்கு. ஓகேம்மா ஓகேம்மா. ராமேஸ்வரம் போய் முடிச்சுட்டு வந்தாலும் கருவாடை வாங்கிட்டு போனாதான் மனசு.
கருவாடு வாங்கிட்டு தான் இங்கிட்டு போவாங்க.
ஓகே, உங்கள் பேருமா?
ஆ, என் பேர் ஜானகி.
ஜானகி. அம்மா ஜானகி நிறைய பாட்டு பாடுவாப்ல நினைக்கிறேன். பாட்டு தான் பாடுவீங்களா? ஸோ அந்த குரலுக்கு அம்மா பாட்டுனா நல்லா இருக்கா? யாருன்னு அதிகமாக வாங்குறா? மக்கள் தானா இல்லை எதுவும் இங்கே லோக்கல் மட்டும்தான், டூரிஸ்ட்டுகள்?
மக்கள் தான், மக்கள் தான், அதிக மக்கள் தான். லோ லோக்கல் டூரிஸ்ட் எல்லாம் கலந்து வாங்குறாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ அப்படியே உள்ளே வரும்போது பாம்பனில் அண்ணன் ஸ்டார் தம் பிரியாணி வாங்கிட்டு போங்க. அண்ணன் பிரியாணி வந்து எவ்வளோக்கு விற்கிறாருன்னா முட்டை பிரியாணி எண்பது ரூபா, சிக்கன் பிரியாணி நூற்றி பத்து ரூபா, ஒரு கிலோ பிரியாணி வாங்கினா நூற்றம்பது ரூபா. கரெக்டாண்ணே? ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ ஸோ அண்ணன் வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து ரொம்ப வெரைட்டி வெரைட்டியான கருவாடுலாம் வச்சுருக்காரு. சின்ன சின்ன பைசா இருக்குது, என்ன கருவாடுகள்னு தெரியல. பட் கூட கூட இங்கே நிறைய கருவாடு வச்சுருக்காப்புல. கேஎம் பாலா கருவாட்டு கடை. ஸோ பாம்பனோட ஃபஸ்ட்டு கடை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்குள்ளே நம்ம ஊர் இருக்குது. ஊரில் நுழைஞ்சிட்டோம்னா இந்த மாதிரி வந்து கடல் சம்மந்தப்பட்ட பொருட்கள் நிறையா வச்சுருக்காங்க. ஸோ இங்கே நிறையா வந்து படகுகள் என்ன சொல்கிறாங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட படகுகள் வந்து கடலுக்கு போகுது, அறுபது அடி நீளமான படகுகள். ஸோ அந்த நேரத்தில் மீன்பிடி சாதனுக்கு தேவையான அந்த அடுப்பு, அதுக்கப்புறம் அந்த பானைகள், அந்த ட்ரம் செட் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு பாதையில் அப்படியே நேராக போனால் ஒரு பழமையான மசூதி இருக்குது, அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குன்னு சொன்னாங்க. பரபரப்பான இடம்னு சொன்னால் இந்த ஒரு ரயில் நிலையம் இப்படி தான் சொல்லணும். ஸோ நல்லா வந்து இப்போதைக்கு புதுசாக கட்டியிருக்காங்க. இந்த இடங்கள்ல இருந்து அந்த சரக்கு சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே இறக்குறதுனால இந்த ஏரியாக்கள் முழுவதுமாகவே ரொம்ப பரபரப்பாக இருக்குது. என்னென்னு தெரியல, இங்கே சேராட்டுகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதிகமான ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட சேராட்டோக்கள் அந்த பகுதிகள் ஃபுல்லுமே வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஊர் சிட்டியில் உள்ள மக்கள் எல்லாமே இங்கே தான் வந்துட்டு போகிறாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு தெரியல.
பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக அழகாகவும் கட்டி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ட்ரெயின் வந்து கிடையாது. ஆனாலுமே வந்து நிறைய பேர் வந்து இருந்துட்டு போனக்கான காரணம் என்னன்னு தெரியல. இந்த சைடு இடம் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்தோட ரயில் நிலையம் அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல தான் அந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நம்மளுடைய ராமேஸ்வரம் பாம்பன் பாலம். ஸோ பாலத்தை தாண்டி முதல் முதல்ல வந்து இங்கே தான் வந்து தரை வந்து தரையில் டச் ஆகும். அந்த ஒரு பாம்பன் ரயில் நிலையத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்ஃபார்ம் நம்பர் டூ வரைக்குமே அந்த எண்டு வரைக்குமே நம்மளுக்கு பாம்பன் பாலத்தோட ரயில் நிலையம் இருக்குது. நிறையா சிறு குறு வியாபாரிகள் இங்கேருந்து பொருளை கொண்டு போகிறதுக்கு எல்லாமே இந்த ஒரு ரயில் நிலையம் ரொம்ப முக்கியமான விஷயம் தான் சொல்கிறாங்க. ஸோ ஸோ பாம்பன் அப்படின்னா நம்ம பாம்பன் பாலத்திலேருந்து வந்தாலே நம்மளுக்கு மெனுசாக தரது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மினரா தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாம்பனில் இருக்கிற அந்த ஜாமியா மஸ்ஜித் பள்ளி எண்ணூறு வருடங்கள் பழமையானது அப்படின்னு அரேபியர்கள் காலத்திலேருந்தே காலம் தொட்டு இங்கே பள்ளி இருந்ததாகவும் சொல்கிறாங்க. கொஞ்சம் நாள் பட நாள் பட இதை வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறனால ஒரு பொலிவான அளவோடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட நூற்றி பத்து அடிக்கு குறைவும் இல்லாத ஒரு நீளமான மினரா தான் இந்த இடத்துல இருக்குது. ஒரு பகுதிகளுக்கு பின்னாடி தான் அந்த பாலத்தில் மீன் ஏலம் கருவாடுகள் எல்லாமே விடுறது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த ஒரு பள்ளி இருக்குது. ஸோ பாம்பனில் நிறைய சிறப்புகள் சொன்னாலும் எண்ணூறு வருடங்கள் பழமையான இந்த ஜாமியா மஸ்ஜித்தும் ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ஸோ நம்ம கடல் பாலம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து அந்த தரையில் டச் ஆகும்போது இவ்வளோ உயரங்கள் இருக்கும். அதை சைஸ் ஏறிக்கு தான் இந்த ஸ்லோ பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா Karuvadu காய போடுற பணிகள் இங்கே நிறையா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோக்காரன் அப்படி ஃபேமஸானவங்க இருப்பாங்க. அவங்க அதிகமாக வந்து யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே இந்த இடத்துல லொக்கேஷனில் தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுதான் இந்த பாம்பன் இல்லைனா அதுதான் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய கருவாடுகள் அந்த கல்லில் சூடு போட்டு உலர்த்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாம்பன் ஊருக்குள்ளே சுற்றி பார்க்குறது. இதுக்கப்புறம் இதுக்குள்ளே தான் வந்து நம்மளுடைய பாம்பன் ஊருக்குள்ளே போகிறதுக்கான ஒரு முக்கியமான பகுதி இதுதான் அந்த ரயில் தண்டவாளம். புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாம்பன் பாலத்தில் வேலை நடைபெற்று இருக்கிறதுனால இங்கே எதுக்கும் ரயில்கள் வர்றதில்லை. ஒருவேளை ரயில்கள் வந்தால் நிப்பாட்டுறதுக்கு அந்த ரயில்வே கேட்டு எல்லாமே இந்த பகுதி தான் வச்சுருக்காங்க. ஸோ பாம்பனில் ரயில்வே கேட் அப்படிங்கிறது இதுதான். ஸோ இந்த பாதைகள் இருந்து தான் நம்மளுடைய அந்த ரயில்வே இது எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. நிறைய மக்கள் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பனோட ஒரு அடையாளமான பகுதி. நேராக போனால் குந்துகால் மண்டபம் வரைக்கும் அந்த ரூட்டு போகும். ஸோ மண்டபத்தில் நம்ம வந்து மீன் வாங்க போகிறதுக்கு முன்னாடி அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு கடை வச்சிருக்காரு. அதே தான் அதே தான் அதே தான் அதே தான். ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணன் பார்த்தீங்கன்னா அந்த சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுறாப்புல. ஏன்னா இஞ்சியில தான் மரப்பா செய்றீங்களே, வேற எதுலேயும் செஞ்சால் ஒர்க் அவுட் ஆகாதா?
இஞ்சி மரப்பா இஞ்சியில தான் செய்யணும்.
இஞ்சியில தான் செய்யணும்.
நல்லா இருக்கு.
விற்கும் போது நம்ம யாரும் வித்துருது
இல்லை, ஆண்டவர் நமக்கு கொடுக்கற கொடுப்பாரு, அவ்வளோதான்
அதே தான், வேற யார்ட்டையும் கொடுத்துட மாட்டாரு. நம்மளுக்குள்ள நம்மகிட்ட தான் கொடுப்பாரு. ஓகேண்ணா ஓகேண்ணா.
அவ்வளோதான்.
பேர் என்ன?
ஜஹாங்கீர் பாட்சா.
ஜஹாங்கீர் பாட்சா. பாட்சா பையன் மாதிரியா இருக்காப்புல, தொப்பிலாம் மாசா இருக்கு. நல்லபடியாக வியாபாரம் ஓடட்டும்ண்ணே.
Okay okay.
கீழே தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு பெரிய வந்து மீன் ஏலம் நடக்கும். ஒருவேளை மீன் ஏலத்தை மிஸ் பண்ணவங்க மீன் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கடைகளுக்கு தான் வரணும். இந்த மாதிரி நிறைய தகரங்கள் அடித்து நிறைய கடைகள் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம இது என்னதுண்ணா கையில்?
இது கனவா ஸ்குட்டு.
வா, கைபர் போலன்னு கலைவாய் மாதிரி இது ஒரு கனவாயா?
ஸ்குட்டு ஸ்குட்டு டிப்பு கனவான்னு சொல்லுவாங்க, பீலி கனவா.
ஸ்கூட்டர் என்னண்ணே? ஆ, எங்கே கிடைக்குதுலாம்?
இது கடலில் தான் கிடைக்கும்.
கடலில் தான் கிடைக்கும். அப்படின்னா கம்மையில கிடைக்கும். இல்லைண்ணா எவ்வளோ தூரம் ஆழத்தில் கிடைக்கும்? குறிப்பிட்ட பகுதிகளில் தான் கிடைக்குமா?
இது ஆழ்கடலில்.
தான் கிடக்கும்.
நாலு பாகத்தில் கிடைக்கும். ஒரு ஆள்கடலில் போய் நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. எவ்வளோ?
இதுக்கு பேர் தடியன் சீலாண்ணே.
ஆ ஏண்ணே சாப்பிட்டுருச்சா?
தடியன் சீலா.
நிறையா தடியன் ஆயிடுச்சா? ஆ ஓகேண்ணா ஓகேண்ணே ஓகேண்ணா ஓகேண்ணே.
ஆமாண்ணே, இது தடியன் சீலாண்ணே. இது பேர் இது பேர் வஞ்சர மீன்.
அந்த வஞ்சிர மீனை வறுத்து வச்சிருக்கேன்னு சொல்கிறதுலாம் இந்த பக்கம் தான். எவ்வளோ வெயிட் இருக்கும்?
இது ரேட்டு ஒரு ரெண்டரை கிலோ இருக்கும்ண்ணே.
ரெண்டரை கிலோ தான் இருக்குது. எவ்வளோ ரேட்டு போகும்?
இது ஆக்சுவலாக இன்றைக்கி ரேட்டு வந்து ஒரு எண்ணூற்றம்பது ரூபாண்ணே.
ரெண்டரை கிலோ எண்ணூற்றம்பது ரூபா தானா?
ஒரு கிலோ எண்ணூற்றம்பது ரூபாண்ணே.
ஒரு கிலோ எண்ணூற்றம்பது ரூபா. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. ஒரு வேளை வெட்டி கிட்டி விற்றா நல்லா வரும் அமௌண்ட்டு.
ஆமாண்ணே
ஓகேண்ணா ஓகேண்ணா. இது வந்து வஞ்சிர மீன், இது வந்து சீலா மீன். இதில் என்ன மீன்?
ஆமாண்ணே. இது வந்து ஊலா மீன்ண்ணே.
ஏன் என்ன காரணம்னே? அது சீலா, இது ஊலா, ரெண்டு அண்ணன் தம்பியா அக்கா தங்கச்சியா?
அதுக்கு தம்பி, இதுக்கு அது அண்ணன்.
ஆ இவங்களுக்கு யாரும் தம்பி இருக்காப்லையா? ஏதோ ஊழி இருக்குன்னு சொன்னாப்ல.
இல்லைண்ணே, இது அது வந்து அவர் சித்தப்பா.
அது ரைட்டு. சித்தப்பா சித்தப்பா பெரியப்பா எல்லாம் கிடக்கு. இது என்ன தண்ணிக்குள்ள கடல் தண்ணியிலேருந்து அப்படியே எடுத்துட்டு வந்துட்டலானே. என்ன என்ன மீன் தெரியல இது பேர்?
இது ஐயில் கும்லான்னு சொல்லுவோம்.
ஐலன்னு சொல்லலாம், கும்மலான்னு சொல்லலாம், மத்தின்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா பத்தின்னு சொல்லலாம்.
கும்லான்னு சொல்லுவோம். காணாங்கத்தை காணாங்கத்தை.
காணாங்கத்தை ஒரு மீனுக்கு நாலு பேர் வச்சிருக்காப்புல மனுஷனுக்கு வைக்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாம்பன் கடல் தண்ணியில் அப்படியே இன்னும் ஊறிக்கிட்டே இருக்குது. அந்த உப்பு தண்ணியில் அப்படி நெய்யில் வறுத்து போட்டு சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும். உள்ள கடைக்குள்ள வந்துட்டோம். அண்ணன் வந்து என்ன வச்சிருக்காருன்னா அந்த நண்டுலாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டாக இருக்குது. என்ன நண்டுன்னு இதெல்லாம்?
இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி நண்டு.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நண்டு.
ஆ ஆ மக்களும் சாப்பிடுவாங்க, வெளிநாட்டுக்கும் போகும்.
இதெல்லாம் வெளிநாட்டு கொடுத்துருவீங்க, மக்கள் கொடுப்பீங்களா? கேட்டால் கொடுப்போம், இல்லாட்டா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிடுவோம்.
ஆ
ஓகேண்ணா. எப்படிண்ணா என்ன இதுக்கு என்ன நண்டுக்கு வித்தியாசம்?
இது மெயில், இது ஃபீமேல். ஆண் நண்டு, இது பெண் நண்டுன்னு சொல்லுவாங்க.
நண்டுல ஆண் நண்டு பெண் நண்டுலாம் இருக்குது.
பெண் நண்டு இருக்குது.
ஆமாம், அப்படி இருந்தால் தானே அடுத்து நண்டுகள் வரும்.
ஆமாம்
ஓகேண்ணா ஓகேண்ணா. இதை வந்து அப்போ கண்டுபிடிச்சி வித்துடலாம்.
ஆமாம்.
ஓகேண்ணா. வேறு நண்டை தவிர வேறு என்ன வச்சிருக்கீங்க? நண்டு எவ்வளோ இருக்குது? அப்படியே அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு பாக்ஸுக்கு ஃபுல்லாக வச்சிருக்காப்புல. அப்படின்னா வந்து ஒரு கார்கோ ஷிப்லையோ ஃப்ளைட்லேயோ ஏற்றி விட்டா வெளிநாடு வரைக்கும் போயிடும். இந்த மீன்லாம் வந்து பார்க்கும்போது அலைகள் ஓய்வதில்லை படத்தில், சாரி, ஒரு சத்யராஜ் ஒரு படத்தில் வந்து மீனு கட்டி உள்ளே போய் தூக்கிட்டு வருவார். அந்த மாதிரி ஒரு மீன் கணக்கு வழக்கெல்லாம் பண்ணிட்டே இருக்குது. நிறைய வச்சிருக்காப்புல. எல்லாமே வஞ்சர மீன் தானே?
மக்கள் எப்போ மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
ஆ
எப்போ வந்தாலும் மீன், இறால், நண்டு எல்லாம் எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
எல்லாமே அந்த காஸ்ட்லியான ஐட்டமாக வச்சிருக்கீங்களா? கடலில் தேடி பிடிச்சிருக்கீங்களா?
ஏன்னா வார மக்கள் அதான் விரும்புகிறாங்க. நம்ம அதை கரெக்டாக அது பண்ணி கொடுக்குறோம்.
ரைட் ரைட் ரைட்டு. ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ மக்களுக்கு ஆ கல்யாணம் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் மொத்தம் ஆர்டர் எடுத்து கொடுக்குறீங்க.
வேறு கல்யாணத்துக்கோ வேறு ஃபங்க்ஷனுக்கோ எல்லாம் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். நாங்கள் வஞ்சர மீன், இறால், ஆமாம், கலிங்க முருள் எல்லாமே நாங்கள் கொடுப்போம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. கலிங்க முறையில் பண்ணா கண்ணாடி பாறை எது கேட்டாலும் கொடுத்துருவோம்.
ஆமாம், கஸ்டமர் என்ன கேட்குறாலும் அதை கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா. உங்கள் திருப்தி அண்ணனோட சேவை. என்ன மீன் கேட்டாலும் கடலுக்குள்ளே பிடிச்சிட்டு இருந்தாச்சும் கொடுத்துருவாப்ல.
கண்டி கண்டிப்பாக கொடுப்போம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ ஓவி மீன் கடை நம்மளுடைய பாம்பனில் கடைசி கடை. அதெல்லாம் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். நண்டில் ஆண் நண்டு பெண் நண்டுலாம் நம்மளுக்கு காமிச்சார். ஸோ அப்படியே நம்ம கடையை விட்டு வெளியே போகும்போது அண்ணனை பார்த்தீங்கன்னா ஒரு வாளி நிறைய குமிச்சு வச்சிருக்காப்புல. இது எல்லாமே வந்து மீனை வெட்டினது. ஸோ அந்த குடல் தனியாக, தலை தனியாக, இது தனியாக, செதில் தனியாக சூப்பராக பிரித்து வச்சிருக்காப்புல. கடை என்ட்ரன்ஸில் நிறையா வச்சிருக்கனால மத்தி மீன் இன்னும் நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அப்படியே நம்ம போனோம்னா இது வந்து பாம்பனுடைய அந்த பால பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே நம்ம கடையை போய் பார்த்துட்டு அப்படியே. ஸோ பாம்பனுக்கு ஒரு பாலம் ஒரு சிறப்பாக இருந்தாலும், என்னதான் மீன் ஒரு சிறப்பு இருந்தாலும், இந்த கருவாடுகள் ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லணும். ஸோ நிறைய வந்து கருவாடுகளை வந்து அதை பதப்படுத்தி கருவாடை செய்கிற இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. ஸோ நகர மீன் கருவாடு, சூட மீன் கருவாடு, அதுக்கப்புறம் பெரிய பெரிய கருவாடுகள் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய சீலா மீன் கருவாடு, பெரிய வெலை மீன் கருவாடு, இது எல்லாமே உலர்த்திட்டு இருக்காங்க. இந்த பகுதிகள் முழுவதுமாக அந்த வேலை தான் போய்கிட்டு இருக்கு. ரெண்டு பக்கமும் போய்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய ரெண்டு பக்கங்கள்லையுமே கருவாடு நிறைய காய போட்டுட்டு இருக்காங்க.
நிறைய கருவாடு வெரைட்டிஸே இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி புதுசாக சேர்க்கப்பட்ட கருவாடுகள் எல்லாமே வந்து காய போட்டிருக்காங்க. கருவாடு, அதுக்கப்புறம் கும்பலா மீன் கருவாடு, அந்த கலரிங்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடங்கள் முழுவதுமாக வந்து பார்த்துக்கிட்டோம்னா கருவாடு காய போடுற இடம் தான். இங்கேருந்து நிறைய கருவாடுகள் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. இதில் கருவாடுகளுக்கு நடுவில் அந்த கமகமுக்கும் வாசனைக்கு பக்கத்தில் சுந்தரி அக்காவை பார்த்துருக்கோம். சுந்தரி நாடகம் வேணால் முடிஞ்சிருக்கும். அக்காவோட தொழில் வந்து மென்மேலும் பெருகிட்டே இருக்கும். இப்போ வந்துமா அந்த கருவாடு வந்து எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க? ஒருவேளை கருவாடு காஞ்சிட்டு இருக்கும்போது மழை பெஞ்சிட்டா என்ன ஆகும்?
மழை பெஞ்சுன்னா பெரிய படுதா படுதா வச்சுருக்கோம். அந்த படுதா போட்டு மூடி க கல் சுற்றி கல் கில்லாம் வச்சுக்கிட்டு அதை பாதுகாத்துட்டு பாதுகாத்துக்கிட்டே இருக்கோம்.
சரி சரி சரி. ஆ பாதுகாத்துட்டே இருக்கணும். ஒரு எப்படி வந்து செடியை பாதுகாக்கிறோமோ அந்த மாதிரி பாதுகாக்கணும்.
ஆமாம், சரியாக பாதுகாக்கணும்.
சரிம்மா சரிம்மா. ரொம்ப முக்கியமான கருவாடு, ரொம்ப டேஸ்டான கருவாடுன்னு எதை சொல்லுவீங்க?
ரொம்ப டேஸ்ட்டான உள்ள கருவாடு வந்து நகரை, பண்ணை, மரம் இந்த கத்தாழை, திருக்கை எல்லாம் டைம் நல்லாயிருக்கும்.
நகர. ஆ ஆ ஆ ஆ கருவாடு வந்துமா மீனை அறுக்கணும், அடுத்து என்ன செய்யணும் கருவாடு பண்ணணும்னா?
அதை உப்பு வைக்கணும். கழுவி நல்லா சுத்தமாக கழுவி உப்பு வச்சு பாடம் சேர்ந்து கூடையில் மூடி வச்சிடணும்.
ஆ
அப் என்ன படமே அந்த உப்பு வச்சு பாடம் பண்ணி வைக்கம்ல, அதான் படம்.
ஓ, அதுதான் ஒரு பாடம். ஆ ஆ
அது பண்ணி திரும்ப அதை கழுவி போடும்போது அதை சுத்தமாக நல்லா கழுவி திரும்ப காய வைக்கணும். அந்த காய வச்சுருக்கோம்ல அதை வந்து ஆமாம், காய வைக்கணும்.
காய வச்சா கருவாடு ரெடி.
ரெண்டு நேரம் பிரட்டி பிரட்டி காய வைக்கணும்.
அப்போ கருவாடுல உப்பாக இருக்குமா, என்ன காரணம்?
உப்பெல்லாம் இருக்காதே.
ஆ
உப்பு போடலைன்னா பூச்சி பற்றினா புழுவாயிரும்.
Okay okay okay.
என்ன நம்ம நார்மலாக கொஞ்சம் உப்பு அடித்து அதை பத்திரம் ப பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த பூச்சி பற்றாமல் புழு பற்றாமல் அதை பாதுகாக்க முடியும்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். அப்போ அந்த மாதிரி புழு பூக்காமல் இருக்கிறதுக்கு இவ்வளோ டெக்னிக் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், டிக்க நிற்கிறது. ஆமாம்,
சரிம்மா சரிம்மா. அப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு முப்பது கிலோ கருவாடு காய போடுவீங்களா?
முப்பது கிலோவா?
ஆ
அது ஒரு டன்னுக்கு மேலே ஓடும்.
ஒரு டன்னு எல்லாரும் இந்த பாம்பன் ஏரியாவில் வந்து கணக்கு பண்ணால் ஒரு அஞ்சு டன்னு கருவாடு ரெடி ஆகிட்டு இருக்கு.
எல்லாரும் போடுங்க. எல்லாமே போ ரெடி ஆகும்.
ஆ ஒரு ஒரு டன்னுலேருந்து ரெண்டு டன்னு குத்த மதிப்பாக வரும்.
ஒரு டன் கருவாடு ஒரு டன்னு தான் வரும்.
ஆ
ஒரு ஆள் ஐம்பது கிலோ, நூறு கிலோ, நூற்றம்பது, இரநூறு கிலோ ஒரு ஆள் ஒன்றுக்கு வந்தால்.
ஒரு ஆள்.
ஆமாம், அதான் ஆயிரம் கிலோவுக்கு.
ஆ இந்த நல்ல ஒரு கருவாடு நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பாம்பனுக்கு கீழே, பாலத்துக்கு கீழே.
ஆமாம், ரெடி பண்ணோம். பாலத்துக்கு கீழே
சரிம்மா, இது பாம்பனோட ஒரு மிகப்பெரிய தொழில்.
தொழில். ஆமாம், எங்களுக்கு இதுதான் தொழில்.
ஓகேம்மா ஓகேம்மா.
இது இல்லைன்னா இல்லை என்ன தொழில் எங்களுக்கு?
அதே தான் மிகப்பெரிய தொழில் இல்லை, இதான் தொழில்.
இதுதான் தொழில் எங்களுக்கு.
சரிம்மா சரிம்மா. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ராமேஸ்வரம் பக்கம் வந்தீங்கன்னா நல்ல சுத்தமான கருவாடு இந்த பாலத்துக்கு அடியில் அக்காட்ட இருக்குது, வந்து வாங்கிட்டு போயிருங்க.
அவ்வளோ தொழில். ஆமாம்.
ஓகேம்மா. சுந்தரி அக்கா கடை பாம்பன் ஊராட்சியை முழுவதுமாக நம்ம உள்ளே பார்த்துருந்தோம். அந்த கடைகள் எல்லாத்தையுமே. ஸோ அந்த எண்ணூறு வருடங்கள் பழமையான நம்மளுடைய பள்ளியுமே பார்த்துருந்தோம். இதுதான் பாம்பன் ஊர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு தேவாலயம், ஒரு மசூதிகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. நம்ம பாலத்துக்கு அடியில் ஒரு அருமையான கோயில், ஆன்மீக ஸ்தலங்கள் நிறையவே வச்சுருக்காங்க. முழுவதும் உப்பு காற்றோட அந்த வத்தல்கள் காய போட்டு, அதுக்கப்புறம் மீன் கருவாடுகள் காய போட்டு மக்கள் வந்து ரொம்ப ஒரு மத நல்லிணக்கத்துக்கு அடையாளமாகவே இருக்காங்க. ஸோ அந்த பாலத்தை பாம்பன் பாலத்திலேருந்து பேசி நம்ம பாம்பனை காட்டினது ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ பாம்பனுங்கிற வீடியோவை தாண்டி இதுக்கப்புறம் தங்கச்சிமடம், அக்கால்மடம், ராமேஸ்வரம் எல்லா ஊருக்குமே நம்ம தனித்தனியாக வீடியோ எடுப்போம். இந்த ஒரு தருணத்தில் சிறப்பான முறையில் பாம்பனை சுற்றி காத்துல எங்களுக்கு கேமரா உதவி பண்ணால் மாப்பிள்ளை ஆதி அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.